லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் வணக்கம்.
வணக்கம் சென்னா, சொல்லுங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் சாதி, தெருக்கள், ரோடு இந்த மாதிரியான இடத்துங்களை வந்து பொதுவான பெயர்களை வைக்கலாம், சாதி சார்ந்த பெயர்களை நம்ம வைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து ஒரு சில பெயர் பட்டியலை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க.
ஒரு
அதே மாதிரி ஏரி குளங்களுக்கான பெயர் பட்டியலை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதில் நிறைய முரண்பாடுகள் உள்ளது. ஏரி குளங்களுக்கு வந்து தாமரை அப்படின்ற ஒரு பெயரை புறக்கணிச்சிருக்காங்க.
பாசிச பாஜக பூந்துரும்,
ஆமாம், அதனால் நிறைய பேர் அதை சொல்கிறாங்க. அதுக்கு தாமரைக்கும் நம்ம இந்திய நாட்டுக்கும் நிறைய உறவுகள் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு கட்சி வச்சிருக்கிறதுனாலே நீங்கள் அதை புறக்கணிக்கிறது வந்து தவறு அப்படின்றாங்க.
புறக்கணிக்கணும்.
பெயர்கள் பட்டியலில் வந்து தமிழ் சார்ந்த தலைவருடைய பெயரை வந்து இன்னும் நீங்கள் வைக்கலை.
ம்
பொதுவாக நீங்கள் வைக்கக்கூடிய kalaingar மற்றும் பெரியார், அண்ணா இவருடைய பெயர் மட்டும் வச்சுருக்கீங்க.
சரி, இந்த அறிக்கைக்கு நடுவில் முக்கியமான விஷயத்துக்கு வாங்க.
ம்
இந்த அறிக்கைக்கு நடுவில் ஒருத்தர் பேர் வச்சிருக்காங்க, பாவம்.
ஆமாம், இன்னைக்கு திறந்திருக்கிற அந்த பாலத்துக்கு வந்து ji di nayudu அப்படின்ற ஒரு பெயர் வச்சுருக்காங்க. இது தமிழகத்தில் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது.
ம் அம்மா, seeman மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தமிழர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கணும்.
இதற்கு seeman உம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கண்டிப்பாக.
எப்படி இது? அதாவது தமிழர்கள்ட்ட அதை பார்க்கும்போதே இருந்துச்சு, தோணிச்சு, எவ்வளோ நேக்காக நீங்கள் வந்து தமிழன்கிட்ட சாதி ஒழிப்பு பேசுகிறீங்க.
ம் ம்
தமிழர்கள்னா வந்து சாதி ஒழிப்பு. ராஜாராணி படத்தில் ஜெய் ஒரு நயன்தாரா பற்றி சொல்லுவாப்புல, எங்கள் அப்பானா தாங்க பயம், மற்றபடி I love யூங்க அப்படின்னு.
எங்கள் அப்பா
அது மாதிரி இவர்களுக்கு திராவிட கூட்டத்துக்கு தமிழர்களுடைய குடி அடையாளம், சாதி அடையாளம் இதுதான் வந்து பிரச்சனை.
ம்
அதுதான் ஒழிக்கப்பட வேண்டியது. மற்றபடி இது திராவிட சாதி, தெலுங்கு சாதி, கன்னட சாதின்னா I love யூங்க, I so much love யூங்க. அதுதான் இவர்களுடையது. இல்லைன்னா நீங்கள் வந்து கரெக்டாக சிதம்பரம் பிள்ளையை, வ.உ. சிதம்பரம் பிள்ளையை வந்து சிதம்பரனார்னு மொழிபெயர்க்க இது பண்ண தெரியுதில்ல, உங்களுக்கு போட வைக்க தெரியுதில்ல. மற்ற தமிழர்களுடைய தலைவர்கள் எல்லார் பேரையும் வந்து பேர் சாதி பேர் நீக்க தெரியுதில்ல. இவருக்கு மட்டும் ஏன் நீக்கலை? வைங்க சார், கோபால்சாமி துரைசாமின்னு வைங்க சார், யாருன்னு தேடி கண்டுபிடிச்சிட்டோம்.
அப்படி வச்சா யாருக்கும் தெரியாது, அதனால் அதுக்கு
இல்லைன்னா சரி தெரியல, வெங்காயம் தெரியல விடு, சரி ஒரு போட்டோ கூட வச்சுட்டு போங்க. சரி இந்த கோபால்சாமி துரைசாமி யாருன்னு தெரியல வைங்கன்னு வச்சுட்டு போங்க. அப்போ உங்களுடைய பாசம் எப்படி இருக்குங்கிறத நாங்கள் கேள்வி கேட்குற சரி தானே. நீங்கள் எல்லாத்துக்குள்ளேயுமே தமிழர்கிட்ட சாதி ஒழிப்பு பேசுகிறது, உங்களை சந்திக்க வர்ற ஒரு வயசானவனை என்ன கவுடாவா அப்படி தானே கேட்குறீங்க. எதுக்கு சார் கேட்குறீங்க கவுடாவா? சார் என்ன உங்கள் பேர் ராமஜெயமா, இல்லை உங்கள் பேர் குமாரா, குமாரசாமியா, முருகனா, அப்படி கேளுங்க. ஒருத்தரை வர்றவரை என்ன கவுடாவான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? அப்பவும் உங்கள்கிட்ட எல்லாமே நீங்கள் எல்லாம் சாதி பற்றுதலோட சாதி நெட்வொர்க்கோட கரெக்டாக நீங்கள்லாம் இருப்பீங்க. தமிழனுங்க மட்டும் வந்து சாதி ஒழிப்பில் பேசிட்டு அது காணாதுன்ட்டு இவனுக்குள்ளே சாதி சண்டையை மூட்டி விட்டு இவனை ஒருத்தனுக்கு ஒருத்தன் வெட்டிக்கிட்டு அதில் ஒருத்தனை நீ மேலேங்கிறது ஒருத்தனை கீழேங்கிறது அவனுக்குள்ளே மோத விட்டு வேடிக்கை பார்க்குறது, அந்த சாதி கலவரத்தின் மூலமாக நீங்கள் வந்து குளிர் காஞ்சிக்கிட்டது. இப்போ
இல்லை, அது அந்த பேர் வந்து ஒரு பிராண்டு மாதிரி ஆயிடுச்சு. coimbatore னா அவர் தெரியும் எல்லாருன்றதுக்காக அந்த பேர் வச்சாங்க.
எங்களுக்கும் பிராண்டு தான் சார், எங்களுக்கும் பிராண்டு தான் சார். வ.உ. சிதம்பரம் பிள்ளை பிராண்டு தான் சார்.
ம்
ஏன் சார் எங்களை வந்து வ.உ. சிதம்பரனார்னு வச்சிங்க?
தமிழர்களுக்கு இதே மாதிரி பல தமிழ் தலைவர்கள் இருக்காங்க. ஏன் அவங்க பேரெல்லாம் பின்னாடிலாம் தூக்குனீங்க?
இப்போ இந்த மாதிரியான சாதி பெயர்களை போடுறதை வந்து பாலா விரும்புகிறாருன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, நான் விரும்புகிறாரு அப்படிங்களா? நீங்கள் சட்டம் எல்லாத்துக்கும் பொதுவானது தானே இருக்கணும், எல்லாருக்கும் சரியாக தானே இருக்கும். அது என்ன வந்து தெலுங்கு சாதின்னா வந்து சாதி போட்டுக்கலாம், தமிழ் சாதின்னா போடக்கூடாதா? அதானே. அப்போ நீங்கள் போடக்கூடாதுன்னா எல்லார் பேரையும் போடு, இல்லைன்னா போடுறாருன்னா எல்லார் பேரையும் போடு, அப்படி தானே? நீங்கள் வந்து முத்துலட்சுமி ரெட்டின்னு கரெக்டாக போடுறீங்க, அது கரெக்டாக எப்படி பேப்பர் விளம்பரங்கள்லாம் வருதே. எங்ககிட்ட வந்து என்ன பண்ணுறீங்க? ஊர் பேர், தெரு பேர், எல்லா பேர்லேயும் சாதி பேர் நீக்கிறது. அதுக்கான
இதுக்கு தான் இந்த மாதிரியான பெயர் பிரச்சனை, இந்த சாதி பிரச்சனைக்காக தான் நான் என்ன சொல்கிறோம், ரோடு தெருக்கு எல்லாத்துக்கும் வந்து சாதியற்ற நம்ம தமிழ் தலைவருடைய பெயரை நாங்கள் வச்சுருக்கோம். இதை மாற்றுறதுக்காக தான் நம்ம இதை பண்ணிடுறோம்.
ஆமாம் வைங்க, யார் வேணான்னா வைங்க. அதுக்குள்ளே ஏன் சார் குரூப்பில் டூப்புங்கிற மாதிரி கலைஞரை கொண்டு போய் நுழைச்சிங்க? தந்தை பெரியாரை ஏன் கொண்டு போய் நுழைச்சிங்க?
kalaingar எவ்வளோ பெரிய தலைவருங்க, எங்க அவர்?
தந்தை பெரியார்னு ஏன் வச்சீங்க? யாருக்கு தந்தை அவரு? தந்தை பெரியார் எப்படி வச்சீங்க? அதில் வேற இன்னும் 2-3 பேருக்கெல்லாம் பார்த்தேன்.
அண்ணா.
அப்போ இந்த திராவிட ஆட்கள் பேரை கொண்டு வந்து வச்சிங்க, எம்ஜிஆர் பேர் எங்கே போச்சு அப்படிங்கிற வரிசை கேள்வி கேட்கலாம்ல. kalaingar பேரை நீங்கள் உள்ள நுழைச்சா அதில் எம்ஜிஆர் பேர் வரணும், ஜெயலலிதா பேர் வரணும் அப்படிலாம்.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ரெட்டமலை சீனிவாசன், அம்பேத்கர் ஃபோட்டோ, MC ராஜா அவங்க போரெல்லாம் வைக்கணும்னு சொல்கிறீங்க போல்.
ஆமாம், அந்த பேர்லாம் இருந்துச்சா அதில்?
அதெல்லாம் இல்லை.
இல்லை இல்லை. ஏன் இல்லை? ஏன் இல்லை? நீங்கள் முதல்ல இந்த ஐக்கியத்தனமே இது அட்டவணை பிரிவினர் கிராமம்னா அந்த கிராமத்துக்கு வந்து வந்து ரெட்டைமலை சீனிவாசன் தெரு இல்லை பெருவாரியா இது ரெட்டைமலை சீனிவாசன்ல இப்போ தமிழ் தேசியவாதிகள் பேச ஆரம்பிச்ச பிறகு முன்னாடிலாம் வந்து என்னன்னா அம்பேத்கர் நகர், அம்பேத்கர் காலனி இப்படி தான் பேர் வச்சிருவாங்க.
ஆமாம், இது மாதிரி தெரியாது. அம்பேத்கர் பேர்,
ஏன் என்ன அம்பேத்கர் வந்து, ஆமாம், ஏன் அம்பேத்கரை வந்து நேர்ந்து விட்டுருக்காங்க?
அந்த பேரை பார்த்தா தெரிஞ்சிடும்.
அட்டவணை பிரிவினர் வசிக்கிற கிராமத்துக்கு நேர்ந்து விட்டுருக்காங்க அம்பேத்கர் தான். ஏன் அம்பேத்கரை ஊர் தெருக்கு வைங்க சார், ஊருக்கு வைங்க. இது அம்பேத்கர் நகர்னு ஊருக்கு வைங்க. நகரங்கள்ல இருக்குது, கிராமப்புறங்களில் வைக்கிங்களா? கிராமப்புறங்களில் கரெக்டாக ஏன் தேடி போய் அம்பேத்கரை கொண்டு போய் அங்கே பிராண்ட் ஆக்குறீங்க? அம்பேத்கர் வட இந்திய தலைவர், அல்லது ஒரு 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 இன்டலெக்சுவல், ஒரு ஒரு ஞானசூரியன் வைங்களேன். அவரை ஒரு அறிவு தலைவராக நம்ம வந்து மதிக்கிறோம்.
அது ஏன் குறிப்பிட்ட மக்களுக்காக தான் இதை பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க.
குறிப்பிட்ட குறிப்பிட்ட மக்களுடைய பிராண்டை ஏன் மாத்துறீங்க நீங்கள் அவரை? அவர் பொதுவானது. எப்படி நம்ம நெல்சன் மண்டேலாவை மதிக்கிறோமோ, சேகுவராவை மதிக்கிறோமோ, அப்படி வந்து ஒரு பொதுவான ஒரு தலைவராக நம்ம வந்து அவரை பார்க்கணும். அப்படி தானே பார்க்கணும்.
ஆமாம்,
அப்போ அதை எல்லாரும் தானே கொண்டாடணும் அம்பேத்கரை. எல்லாரும் அம்பேத்கர் தானே, சட்டத்தின்படி தானே எல்லாரும் இயங்குறாங்க. ஆனால் வந்து பேர் மட்டும், சிலையை மட்டும் அம்பேத்கர் கொண்டு போய் அட்டவணை பிரிவினர் வசிக்கிற கிராமங்களை கொண்டு போய் கையை நீட்டிட்டு வைக்கிற மாதிரி வச்சிடுறீங்க. அப்போ அது என்ன, எதன் குறியீடு? சாதி ஒழிப்பு நீங்கள் எங்கே பேசுறீங்க? சாதி ஒழிப்பை கொண்டு போய் எங்கே பேசுறீங்க? திருமாவளவன் கூட்டத்தில் பேசுறீங்க. அமலு, நீ சாதி ஒழிப்பு எங்கே பேசணும்? அங்கே போனால் அங்கே வேற பேசுறது, இங்கே வந்தால் திருமாவளவன் மீட்டிங்கில் வந்துட்டா உடனே சாதி, நான் சாதியற்றவன் அப்படின்னு உருட்ட வேண்டியது.
சாதி தான் பெரிய எதிரி,
என்ன வெங்காயம் அப்படி அங்கே பேசுறது.
சாதி தான் அதனுடைய முதல் எதிரி.
அங்கே வந்து அதெல்லாம் அவன் விசில் அடிப்பான், நான் ஒன்றை கை தட்டுவானே. சாதி வெறி எங்கே இருக்கோ அவங்ககிட்ட சாதி மறுப்பணி பேசு. ஏற்கனவே அவன் சாதியால் அந்த வெங்காயம் அவனுக்கு தெரியும்.
சாதி வேணான்னு தான் சொல்கிறான் அவங்க.
அவன் சாதி வேணாங்கிறான், சாதி வேணும் வேணாங்கிறதெல்லாம் அடுத்தது அதை ஒழிக்க முடியுமா முடியாதாங்கிறதெல்லாம் தனி ட்ராக்குன்னு வைங்களேன். இவர்களுடைய இந்த இது பேசுகிற அந்த முறையை சொல்கிறேன். பாதிக்கப்படுறவன்ட்ட போய் அவன்கிட்ட போய் ஜாதி ஒழிப்பு, ஜாதி ஒழிப்பை நீ வந்து எவன் ஜாதி வெறியாக நடந்துக்கிட்டானோ அங்கே போய் பேசு, அவன்கிட்ட பேசு, அவனை புரிய வை.
இல்லை எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள் தான், ஒன்றா வந்தவங்க தான். இதில் மேலும் கிடையாது கீழும் கிடையாது. எல்லாம் அவருக்கு உங்களுக்கு ஒரு சாதி பேர் இருக்க மாதிரி அவங்களுக்கு ஒரு சாதி. இடையில மன்னர்களால் அவங்க வீழ்த்தப்பட்டிருப்பாங்க, நிலம் இழந்திருப்பாங்க, அவங்க நம்மளுடைய தாய் குடியாக இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லி புரிய வை அப்படின்னா அவனுக்கு தெரியும். தமிழ் தேசியவாதிகள் சொல்கிறாங்களே இதை எல்லாம் ஒரு ஒரு இதுலேருந்து வந்தவங்க தான், இங்கே இது மேலும் கிடையாது கீழும் கிடையாது, எந்த எல்லா வெங்காயமும் ஒன்று தான் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிங்க? உங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே தமிழர் ரெண்டு பேரும் மோதிக்கிட்டே இருந்தால் தான் நீங்கள் குளிர் காய முடியும். ஊர் ரெண்டு பட்டா தான் கூத்தாடி கொண்டாட்டம். திராவிட கூத்தாடிகளுக்கு தமிழ் சாதிகள் அடித்து கொண்டிருக்க வேண்டும். இதுதான் இது. எப்பவுமே வந்து இடையில ஒரு அறிவிப்பு போட்டாங்கல்ல, இந்த ஊர் பெயர்கள் இதெல்லாம் இந்த காலனி இந்த இதெல்லாம் பேர்லாம் நீக்கணும் அப்படின்ட்டு.
ம் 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 காலனி பெயர் நீக்கம் பண்ணுறது. ம்.
நகர்ப்புறங்களில் காலனிங்கிறது இயல்பான பகுதியாக இருக்குது. கிராமப்புறங்களில் மட்டும் வந்து காலனி அப்படிங்கிறது அல்லது சேரி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தவர்கள் மக்கள் வசிக்கிற பகுதியாக இருக்குது.
மக்களுக்கானதாக இருக்கும்.
அதை மாற்றணுங்கிறது சரியான உத்தரவு தான்.
ம்.
அது இன்னும் செயல்பாட்டுக்கு வரல போல இருக்கு. இன்னும் பேர் அறிவிச்சதோடு இருக்குது, அறிவிச்சிருக்காங்க, அது செயல்பாட்டுக்கு இன்னும் வரல.
அறிவிச்சிருக்காங்க. ம். ம்.
அதை நீக்க வேண்டியதெல்லாம் வரவேற்கக்கூடியது. ஆனால் நீங்கள் வந்து ji di nayudu பேரை நாயுடுன்னு சேர்த்து வச்சீங்கன்னா மற்ற எல்லா தலைவர் பேரையும் சேர்த்து தான் வைக்கணும்.
ஓகே.
அதை வைக்க முடியாதுன்னா எல்லா பேருக்கும் எடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு.
இல்லை, அந்த திராவிட மாடல் ஆட்சியில் வந்து ஒவ்வொரு திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதற்கான ஒரு புதிய பெயர் வைக்கிறது, இருக்கிற பெயரை மாற்றுறது, இந்த மாதிரி பெயரளவில் பெயர் அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய தலைவர்கள் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
திராவிட மாடலுக்கு வந்து பேர் வைக்கிறது தான் முக்கியமான ஒரு வேலையாக இருக்கும், இல்லை இருக்கிறதுக்கு இன்னொரு பேரை நம்ம மாற்றி வச்சிடலாம் அப்படின்றத சொல்கிறாங்க.
ம் இப்போ எதுவுமே வந்து பழனிசாமி அவர்களே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அவங்க பீரியட்லேயே கொண்டு வந்த அந்த பாலம் முதல் கட்ட பணிகள்லாம் முடிஞ்சது.
சொல்லியிருக்காரு. பாலம். ம்.
கடைசியில் இவங்களுடைய வரலாறு என்னென்னா ஸ்டிக்கர் ஒட்டுறது, போராடுறது தமிழன், அடிபட்டு சாவரவன் தமிழன், கடைசியில் diravidam அப்படி ஸ்டிக்கர் விட கீழடியில் கிடைக்கிறதெல்லாம் தமிழர்களுடைய சான்று.
ம்.
கடைசியில் கொண்டு போய் என்ன பண்ணுறது, திராவிட நாகரிகங்கிறது நம்மெல்லாம் போட்டு வெளுத்த உடனே அதெல்லாம் அது வைகை நதி நாகரிகம், இது பொருணை நாகரிகம். இப்படி நாக்கில் வராதான், நாக்கில் தூக்கி வேலை எடுத்து சொருகுனா வரும். உங்களுக்கு தமிழர் நாகரிகம் வர மாட்டேது. அது எப்படி இங்கே தமிழர் நாகரிகம் வராத நாக்கு வந்து பாராளுமன்றத்தில் போனோடனே வந்து திராவிட நாகரிகம் எப்படி சொல்ல வருது? கேட்கறதுக்கு நாங்கெல்லாம் கேனப்பயல்க அப்படின்னால உங்களுக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் எங்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கீங்க. இது அந்த பழைய காலம் கிடையாது. இப்போ வந்து எங்களுக்குள்ள அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஆயிரம் சண்டை இருக்கும், நாங்கள் அதை பார்த்துக்கிட்டோம். நீ யாருவே, அதான் இது. ஆகவே இந்த திராவிட மாடல், இந்த ஸ்டிக்கர் மாடல்களுடைய உருட்டல்கள்லாம் இனிமேல் வந்து தமிழ்நாட்டில் நடக்காது.
இப்போ udhayanidhi ஸ்டாலின் வந்து எடப்பாடி பழனிசாமி பார்த்து எத்தனை கால் பார்த்தவர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வன்மமாக அந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம் ஆமாம்,
இது தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு பெரிய அரசியல் தலைவர்களை udhayanidhi இப்படி விமர்சிக்கிறதுக்கான நோக்கம் என்னவா இருக்கும்?
அதை உங்களை வந்து டேமேஜ் பண்ணுறது தான். இப்போ இவர்கள் காலை பார்த்தாருன்னா ஆமாம் பழனிசாமி சொல்ல ஆமாம் நான் உருந்து போய் தான் வாங்கினேன்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
ஏன்னா அந்த சூழலுக்கு அவர் வாங்கினார், அப்படிதான் இருந்துச்சு, வாங்கினாரு.
ம். ம்.
நீங்கள் உளுந்தது காலில் விழுந்த தகவல்கள் ரகசியங்கள் வெளியே வரல, புகைப்பட ஆதாரமாக வரல, அவ்வளோதான். நீங்கள் ஏன் டெல்லிக்கு ஓடி போனீங்க? இங்கே எய்டி ரைடு நடந்த உடனே ஏன் டெல்லிக்கு ஓடினீங்க?
ம்.
அவர் பாய் அப்படின்னு தெலுங்கு சந்திரபாபு நாயுடோட உட்கார்ந்து டீயை குடிச்சிட்டு மோடியை பார்த்து கையை குலுக்கி சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, ஏன்?
ம்
அப்பா பையன்லாம் முத நாளே போய் ஓடி போய் விழுந்தீங்களே, ஏன்? இங்கே வந்து கருணாநிதிக்கு காயின் வெளியிட்டாலும் சரி சங்கியை ஏன் கூப்பிடுறீங்க? இங்கே செஸ் விளையாட்டு ஆரம்பித்தாலும் ஏன் வந்து சங்கியை கூப்பிடுறீங்க? இதெல்லாம் யார் காலில் விழுறது? இதுக்கெல்லாம் ஃபோட்டோ ஆதாரம் கிடையாது, வீடியோ ஆதாரம் இல்லை. அங்கே போய் டெல்லியில் போய் நீங்கள் உழுதுட்டு வரீங்க. அதே மாதிரி தான் நீங்களும் பல கால்கள் பார்த்துருக்கீங்க.
ம்
பாம்பின் கால் பாம்பறியும். அங்கே என்ன அவங்க வந்து விவரம் தெரியாமல் எவிடன்ஸோட சிக்கிடுறாங்க. நீங்கள் வந்து கரெக்டாக எவிடன்ஸை மறைக்கிற அளவுக்கு வித்தக்காரங்க.
இல்லை, udhayanidhi க்கு வந்து நம்முடைய தாத்தா முதலமைச்சர், நம்ம அப்பா இப்போ முதலமைச்சர், அடுத்து நம்ம முதலமைச்சர் ஆக போகிறோம் அப்படின்ற ஒரு ஏதாவது ஒரு எகத்தாளம் இருக்குமோ?
ஆமாம் ஆமாம், அப்படி ஒரு பெரும் பாரம்பரியத்தில் வந்திருக்கிறதுனால அப்படி மிதப்பில் பேசுகிறார்.
ம்
நீங்கள் வந்து ஈஸியாக பழனிசாமி உழைத்து வந்தார். பழனிசாமி வந்த இது வேற அப்படின்ட்டு இருக்கட்டும். ஆனால் அவர் வந்து களத்தில் உழைத்து அவருடைய உழைப்பு இருக்கு, அடிமட்ட தொண்டனாக இருந்து ஆரம்பித்து இந்த இடத்துக்கு வந்திருக்காரு.
கிளை கழகத்திலிருந்து வளர்ந்து வந்தவர்.
உங்கள் கட்சியில் அடிமட்ட தொண்டனாக இருக்கவன் எந்த இடத்துல வர முடியும்?
அங்கே தான் இருந்தார்.
கடைசி வரைக்கும் ஆராசா ஓரமாக தான் நிற்கணும். இன்பநிதி வந்து உட்காந்து ஆராசா சேர்க்க நாற்காலி தூக்கி நகட்டி வச்சுட்டு இன்பநிதியை உட்கார வைப்பீங்க. இதான் நினச்சி udhayanidhi க்கு உட்கார வச்சிங்க. இப்போ இன்பநிதி வருவாப்புல, நீங்கள் ஸ்டாலின் இடத்துல நீங்கள் உட்காருவீங்க, அவர் வருவாப்புல. அப்போ உழைக்கிற தொண்டனுக்கு எங்கே மரியாதை கிடைக்குது? நீங்கள் பேசுறதுக்கு தகுதியாக இருக்க. அங்கே சரி அவங்க காலிலே விழுந்தாங்க, ஆமாம் காலில் உழ வேண்டிய இது இருந்துச்சு. நீங்கள் வந்து எப்படி வர்றீங்க? நீங்கள் உழைச்சலுக்கு வர்றீங்களா? அண்ணா ஆரம்பித்த கட்சி, நீங்கள் வந்து எப்படி நுழைஞ்சிங்க? இந்த பல ஊரில் பழம் சொல்லுவாங்கல்ல, ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கரையான் கட்டிய புற்றில் கருணாகம் புகுந்தது மாதிரி, அதை மாதிரி நுழைஞ்சிடுச்சு திமுகவுடைய சூழல். அதில் நீங்கள் வந்து உட்காந்துட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதில் பழனிசாமியை நீங்கள் எள்ளின கேட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
அப்போ நேற்று நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் எடப்பாடியோட கூட்டத்தில் வந்து தாவேக்கான கொடி பறந்தது அவருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அவர் மகிழ்ச்சியாகவும் இருந்தது.
அதிர்ச்சியா? ஆனந்த அதிர்ச்சி.
ஆமாம், அது ஆமாம், மகிழ்ச்சியாக இருந்தார். சொல்லியிருக்காரு, பிள்ளையார் சுழி போட்டாச்சு பார்த்தீங்களா, கொடி பறக்குதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நிறைய பேர் மத்தியில் ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இல்லை, அது இது ஒரு மாதிரி நகர்வு போயிட்டு இருக்கு போல இருக்கு.
இவர் ம்
விஜயை வந்து இந்த கரூர் விவகாரத்துல இருந்து அவரை கண்ட்ரோல் எடுத்துருவாங்க. அவருக்கும் வந்து இந்த சூழல் நெருக்கடி எல்லாம் சேர்ந்து அதிமுக அணியில் போகிற மாதிரி தான் இருக்கு சூழல்.
ம்
அந்த மகிழ்ச்சி வந்து எடப்பாடி கிட்ட தாண்டவமாடு.
இல்லை, இப்படி இந்த சூழ்நிலை இருந்தால் எல்லாரும் அந்த ஏற்றுக்கிட்டாலும் தாவேக்கால வந்து விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்காரு, அதிமுகவில் எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளராக.
ம் ம் அது அவரும் சொல்றாருல பழனிசாமி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, அதான் செய்தி.
ம் அப்போ எப்படி விஜய் இதில் வருவார்னு நம்புறது?
விஜய்க்கு அது விட்டு கொடுத்தா ஆகணும், யாராவது விட்டு கொடுத்தா ஆகணும், அப்படிதான் மாற முடியும். கூட்டணின்னு வந்துட்டீங்கனாலே விட்டு கொடுத்தா பயணம் செஞ்சாகணும்.
ம்
இப்போ வந்து இந்த கொடி பறக்கிறது, பழனிசாமி பிள்ளையார் சுழி போட்டதுன்னு சொல்றதெல்லாம் இங்கே வந்து அண்ணா அறிவாலயத்தில் ஏதாவது இங்கே இதானா அங்கே வந்து வலிக்குன்பாங்கல்ல, இங்கே அடிச்சு அங்கே வலிக்குங்க மாதிரி அங்கே அறிவாலயத்தில் இப்போ பதட்டமாக இருக்கு.
ம் இங்கே அடித்தா அங்கே வலிக்கும். ம்
ஏன்னா விஜய் அவர்களை தனியாக நிற்க வைக்க வேண்டும் என்பதுதான் திராவிடத்தின் அரசியல், திமுகவின் அரசியல்.
யார் கூட சேர்ந்துடக்கூடாது.
யாரு கூட சேர்ந்துடக்கூடாது. எல்லாம் வந்து இந்நேரத்துக்கு கைது பண்ணியிருப்பாங்க விஜயை.
ம்
நாம கைது பண்ணி டச் பண்ணி அது வந்து இதாகி அந்த சூழலுக்கு அதிமுக கிட்ட பயிரக்கூடாது விஜய், அதை அப்படியே பொண்ணே பூவர்னு பாதுகாத்து நம்ம கூட்டு வந்து அப்படியே தனியாக நிற்க வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து விட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இது அப்படி அதை வந்து அவங்களும் மோப்பம் முடிச்சிட்டாங்க. கரூர் விஷயங்கள்லாம் இன்னும் பல அதிர்ச்சிகரமான விஷயங்கள்லாம் வெளியே வரப்போகுது.
ம். ம்.
மத்திய உளவுத்துறை பல விஷயங்களை மோப்பம் முடிச்சு வச்சுருக்காங்க.
ம்.
அதை அடுத்தடுத்து ஒவ்வொன்றா எடுத்து விடுவாங்க. அது நடக்கும்போது நம்ம பார்ப்போம்னு வைங்களேன். நம்ம இதை ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போது விஜயை வந்து இதை பயன்படுத்தி அவங்க கூட்டணியில் சேர்க்கும்போது டோட்டலாக வந்து 2026 தேர்தல் கால நிலவரமே வந்து மாறும். அப்போ வந்து அப்படி நடந்துடக்கூடாதுங்கிறனால அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு திமுக வந்து விட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
திமுக பார்ப்பாங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் A1 அக்யூஸ்டாக இருந்த நாகேந்திரன் வந்து இன்றைக்கி இறந்திருக்காரு. அது பல்வேறு சர்ச்சையை உருவாக்கியிருக்குது. நிறைய பேர் இதுக்கு முன்னாடி சொன்னாங்க, அவர் ஏற்கனவே A2 வந்து திருவேங்கடம் என்கவுண்டர் பண்ண செய்யப்பட்டார்.
ஆமாம்.
இப்போ இவர் இறந்துருக்காரு. இது திரும்பவும் மேலும் மர்மத்தை இது பண்ணுது. தமிழ்நாடு அரசுக்கு இந்த வழக்கை வந்து சிபிஐ கிட்ட ஒப்படைக்கிறதுல என்ன தயக்கம்? இதுதான் நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமாம்.
அன்னைக்கு இவங்களே சொன்னாங்க, மாயாவதி சொன்னாங்க, உங்களுக்கு தயக்கம்லாம் நீங்கள் கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கறதுல ஒரு தயக்கம் இருக்குது. அதுக்குள்ள A1 வந்து இறந்துருக்காரு.
இல்லை, இதில் அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில்
ம்.
இந்த முதல்ல இவ்வளோ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதே வந்து இந்த ஆமாம், அப்போவுமே வந்து அவ்வளோதான், இந்த கேஸு முடிஞ்சு போச்சு அவ்வளோதான் அப்படின்னு அதை அதே வந்து வழக்கை வந்து நீர்த்து போக வைக்கிறதுக்கான யுக்தி தான் அப்படின்னு சட்டம் அறிந்த வழக்கு சார்ந்த விஷயங்களை பேசக்கூடியவர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க.
பெரிய சந்தேகம் ஆயிடுச்சு அப்போவே. ஏன்னா நிறைய பேர் அதில் சேர்த்தது வந்து மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்கி போச்சு. ம். நிறைய பேர் இதை சொல்லியிருக்காங்க.
அப்போ இந்த சூழலில் ஏற்கனவே இந்த விஷயத்தில் முக்கியமான குற்றவாளியாக கருதப்படக்கூடிய வந்து உள்ளே போனாரா, எடுத்து காட்ட வந்தாரா, அவர் அந்த சுட்டாங்களா அப்படின்னு வழக்கமான திரைக்கதை வசனத்தின்படி என்கவுண்டரில் எழுதுவாங்கல்ல, அப்படியெல்லாம் சொல்லி அவரை கதையை முடிச்சாங்க.
திருவேங்கடம் என்கவுண்டர் பண்ண. ம்.
உண்மை வெளிவரல. சரியா? இப்போ முக்கியமான ஆள் இந்த ஆமாம் Nagendran.
A1 Nagendran. ம்.
இப்போ இவருக்கு உள்ளதும் இந்த வழக்கு சிபிஐக்கு நகருது, இவருக்கு வந்து சீரியஸ் ஆகுது. அப்போ என்ன மறைக்கிறாங்க, யார் மறைக்கிறாங்க?
இல்லை, தமிழ்நாடு அரசு வந்து சிபிஐ கொடுக்கறதுல தயக்கமாக இருக்குன்னு சொல்கிறீங்களா? அதை ஏன்?
ஆமாம், ஏன் சார் உங்களுக்கு அஜித்துங்கிற ஒரு காவலாளி பையன் கொல்லப்பட்டார்.
ம். ம்.
சரியா?
ம்.
அந்த வழக்கில் போலீஸ்காரங்க இதில் இருந்தாங்க. அதை வந்து நீங்கள் வந்து சிபிஐக்கு நீங்களா கோரிக்கை வைக்கப்பட்டது, மாற்ற உத்தரவு விட்டீங்க.
ஓகே. ம்.
சரியா?
ம்.
அதே மாதிரி இதை அறிவிக்கிறதுல என்ன இருக்குது? ஜெய் இது வந்து ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர், முக்கியமான ஆள், அவ்வளோ சீக்கிரம் அவரை வந்து டச் பண்ண முடியாத நிலையில் இருந்த ஒருத்தரை எளிதாக அவரை தவிர மற்ற எல்லா பேர்களுக்கும் சம்பவம் தெரிஞ்சிருக்குன்னு நீங்கள் தான் குற்றப்பத்திரிகை இவ்வளோ பேரை அரெஸ்ட் பண்ணி காட்டியிருக்கீங்க.
மாநில தலைவர். ம். ம்.
அப்போ இவ்வளோ நெட்வொர்க் நடக்குது, உளவுத்துறை வந்து ஏன் தெரியாத உளவுத்துறைக்கு? அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சே நடந்ததா அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கும் இருக்குது. அப்போ அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் சிபிஐக்கு போகுது. சிபிஐக்கு போனால் இந்த வழக்கின் வந்து மர்மங்கள், இதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய தலைகள்லாம் யார், யாரெல்லாம் ஸ்கெட்சு போட்டால், எல்லா விஷயங்களும் வெளியே வந்துருங்கிற பதட்டம் அரசுக்கு இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் எழுது.
ம். இதில் நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த வழக்கு வந்து அடுத்த கட்டத்தை நகரும் போது அதற்கு முக்கிய புள்ளியாக இருக்கிற ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடக்குது, திரும்ப அந்த வழக்கு அடுத்த கட்டத்தை நகருது, திரும்ப ஏதாவது ஒரு நடக்குது. இதே மாதிரி இப்போ கிட்ட நெருங்குற நேரத்தில் இதை உடனே சிபிஐக்கு மாற்றுறாங்க, கொடுக்கலான்ற நேரத்தில் ஒரு மரணம் இதில் ஏற்படுது அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதான் அது சந்தேகத்தை மேலும் மேலும் வலுப்பெறத்தானே செய்யுது.
ம்.
அப்போ ஆம்ஸ்ட்ராங்கோடைய மரணம்ங்கிறது வெறுமனே இந்த கூலிப்படைகளால் இல்லை. இதுக்கு முன்னாடி பெரிய சக்திகள், பெரிய கைகள் ஏதோ இருக்குது.
ம்.
அந்த கைகளை பாதுகாக்கிறதுக்காக இவங்க எல்லாருமே வந்து மடை மாத்துறாங்க அப்படிங்கிறதான் இது மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
அப்போ ஊடக சுதந்திரம் அப்படின்ற அடிப்படையில் புதிய தலைமுறையோட நம்பர் வந்து அரசாங்க கேபிள் டிவிலேருந்து அதை பெயர், அதாவது அவருடைய வரிசை என்னன்னு மாற்றிருக்காங்க. அதில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆமாம், பல இடங்களில் தெரியல, நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்தது.
ஆமாம், தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்காக சென்னை பிரஸ் கிளப்பில் கூட கண்டன ஆர்ப்பாட்டம் பத்திரிகையாளர் நடத்தினாங்க.
போராட்டம் பண்ணியிருக்காங்க. ம்.
இதான் வந்து இது ஆட்சியாளர்கள் கையில் கரூர் சம்பவத்தில் இவங்கெல்லாம் வந்து கரூர் சம்பவத்தில் பெரிய அளவில் திமுக அரசை தமிழக ஊடகங்கள் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கேள்வி கேட்டு விமர்சிக்கலை.
ம்.
இப்போ விஜய்க்கு இப்போ பேக்கேஜ் அடிப்படையில் பிரச்சாரம் ட்ரோன் வச்சு எல்லா கூட்டத்தை மாசாக காட்டினாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாரும் பரவலாக பேசுகிறது தான். விஜய்கிட்ட பேக்கேஜ் வாங்கிட்டாங்க அப்படின்ட்டு. அதே சமயம் வந்து இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து அரசு குறித்து கடுமையாக ஊடகங்களில் ஒரு டிபேட் நடக்கணும்ல, அந்த டிபேட்லாம் ஒன்றும் நடக்கலை.
ம்.
வெறும் செய்திகளாக வந்து பதிவு பண்ணுறது. அப்படி இருக்கிற சூழல்லே வந்து புதிய தலைமுறை மாதிரியான ஊடகத்தை வந்து முடக்கிறாங்க, அந்த செய்தியை மறக்கடிக்கிறாங்க, அதை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற இது நடக்கும்போது தமிழ்நாட்டில் ஊடக சுதந்திரம் எந்த லட்சத்தில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
ம். ம். இதே ஊடகத்திலேயே ஊடகவியலருக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் திராவிட மாடல் அரசில் எவ்வளோ போராட்டங்கள் பண்ணியிருக்காங்களே.
ம்.
வேறு வேறு ஏதாவது மாநிலத்தில் ஊடகவியலருக்கு பிரச்சனை வந்து போராட்டம் பண்ணுறாங்கல்ல.
ஆமாம், நம்ம வெளியே நடந்தால் போராடுவோம், இங்கே நடந்தால் இங்கே வந்து பத்திரிகையாளர்கள் வந்து கைது பண்ணுவாங்க.
ம். ம்.
பத்திரிகையாளர்.
பாராளுமன்றத்தில் வீடியோ வந்து பேசும்போது, பாராளுமன்றத்தில் தலைவர்கள் பேசும்போது வீடியோ கட் பண்ணால் ஒரு ஊடக சுதந்திரம் இல்லை, மக்களுக்கு வெளிக்காட்ட மாட்டேங்கிறீங்கன்னு போராடுறாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
ம்.
இங்கே வந்து அதே மாதிரியான வீரியத்தோடு போராடணும்ல. அது எல்லா பத்திரிகையாளர் அமைப்பும் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் அடுத்தடுத்து நிறைய பேர் கைது பண்ணாங்க. ஃபெலிக்ஸை கைது பண்ணாங்க.
ஆமாம். ம்.
அது தவிர மற்றபடி இந்த தவாக ஆட்கள் கைது பண்ணாங்க.
இப்போ அரசை விமர்சிச்சாவே கைது அப்படின்ற ஒரு நடவடிக்கைக்கு வந்துடுறாங்கல்ல.
ஆமாம், அப்படிங்கிற இதுதான். அதான் பாசிச பாஜக டெல்லியில் எப்படியோ அவங்க அதே மாதிரி இவர்கள் இங்கே இப்படி. இது பாசிச திமுக கருத்தோ ஏதோ. அது இல்லாமல் ஒரு கருத்து சொல்கிறாரு அப்படின்னா அந்த கருத்துக்கு வந்து எப்படி கைது பண்ணுவீங்க நீங்கள்? அந்த கருத்தில் உங்களை முரட்டு இருந்தால் அவங்க மேலே சட்ட ரீதியான வழக்கு பண்ணுங்கள்.
ம்.
இந்த அதிகாலையில் கைது, இம்மென்றால் சிறைவாசம், இதெல்லாம் வந்து என்ன மாதிரி இருக்குது? ஜெயலலிதா காலத்தில் அவங்க பண்ணாங்க. அந்த பீரியடில் வந்து ஆட்டம் போட்டாங்க. அப்புறம் மக்கள்கிட்ட இருந்து வெறுப்புணர்வு இதாகி அப்புறப்படுத்தப்பட்டாங்க. அதே நிலை திமுக அரசுக்கும் நடக்கும். இந்த கரூர் விஷயத்தில் கரூர் மக்கள் சொல்கிற உண்மைகளிலோ அவங்க பேசுகிற அனுபவங்களையோ அதை கூட பதிவு பண்ணக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அவங்களுடைய குரல், அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க சில விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அது ஊடகங்கள் அதை பதிவு பண்ணுறது தானே வேலை. ஊடகங்கள் பல எல்லா தரப்பட்ட கருத்துக்களையும் பதிவு பண்ண தான் செய்வாங்க. அது இப்போ சொல்லக்கூடாது அப்படிங்கிறது எந்த மாதிரியானது? அது இந்த பாசிச மனநிலை தான். அரசாங்கம் அரசாங்கம் அப்படி தான் இருக்கும். வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி.